வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தியாகபாலா. நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், சாணக்கிய பண்டிதர் எழுதிய அர்த்த சாஸ்திரம். அர்த்த சாஸ்திரத்தை பற்றிய நிறைய விளக்கங்கள் இருக்குது. இன்றைய நிலையில் வந்து அர்த்த சாஸ்திரங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா கருதப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, அதாவது அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து இந்த பொருள் சார்ந்த உலகத்தில் எப்படி நம்ம ஈடுபட்டு செயல்பட்டு எல்லாவற்றையும் சமாளித்து நம்ம வந்து எப்படி ஆத்ம ஞானத்தை அடைகிறது. அதாவது வேதங்கள் மற்றும் சாஸ்திரங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, ஆத்ம ஞானத்தை ஒருவர் பெற வேண்டும். இதுதான் வந்து அந்த வேத சாஸ்திரங்களுடைய குறிக்கோளே. இப்போ இதிகாசமாக இருக்கட்டும், சாஸ்திரங்களாக இருக்கட்டும், வேதங்களாக இருக்கட்டும், உபனிஷதங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு மத நூலாக இருக்கட்டும், அனைத்துமே வந்து ஆத்ம நிலை அடைவது தான். நம்ம வந்து சாதாரணமாக அந்த உலகத்திலேயே உழன்று கிடக்கிறதுக்கான நூட்கள் அல்ல அது, அதுக்கான வழிகாட்டுதல் அல்ல அது. அது மாதிரி அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிறதும் அதே மாதிரி தான். இன்னைக்கு அர்த்த சாஸ்திரத்தை பற்றி ஒரு தவறான பரப்புரையெல்லாம் பரப்பப்படுது. அர்த்த சாஸ்திரம் சாமபேத தண்டம், அப்படி தகுடி திப்பம்லாம் பண்ணுறாங்க, போக்குவரத்து, இப்படியெல்லாம் வந்து அதை வந்து விமர்சனம், ஒரு நக்கலாக விமர்சனம் பண்ணக்கூடிய நிலையெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் அர்த்த சாஸ்திரங்கிறது மிக உயர்ந்த நிலையில் உள்ளது. இப்போ இந்த அர்த்த சாஸ்திரத்தில் அர்த்த அப்படின்னு சொன்னாக்க பொருள், அதாவது பொருள் சார்ந்த விஷயத்தை தான் அர்த்தம்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த அர்த்த சாஸ்திரம் அப்படின்னு சொன்னால் அந்த பொருள் சார்ந்த உலகத்தில் நம்ம எந்த துறையில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த துறையில் ஈடுபட்டிருக்க நம்ம வந்து எப்படி ஆத்ம ஞானத்தை அடைகிறது, அந்த துறையில் ஈடுபட்டு கொண்டே அந்த துறையில் எப்படி வெற்றிகரமாக முன்னேறுவது அப்படிங்கிறது தான். அதில் முக்கியமாக அர்த்த சாஸ்திரம் வந்து மனு சாஸ்திரத்திலேருந்து தான் எடுக்கப்படுது. அர்த்த சாஸ்திரம் மனு சாஸ்திரத்திலேருந்து சாணக்கிய பண்டிதர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னாக்க, அதை ஃபில்டர் பண்ணி அரசியலுக்குரிய விஷயங்களை மட்டும் அதில் எடுக்க, ஒரு அரசனுக்குரிய தர்மங்களை அர்த்த சாஸ்திரத்தில் சொல்றாரு. இதுதான் அங்கே உள்ள விஷயம். ஆனால் முழுக்க முழுக்க அர்த்த சாஸ்திரங்கிறது சாணக்கிய பண்டிதர் எழுதியதான்னா, சாணக்கிய பண்டிதர் வந்து மனு சாஸ்திரத்தில் ஃபில்டர் பண்ணி கொடுக்குறாரு, அவ்வளவுதான். ஃபில்டர் பண்ணி ஒரு சப்ஜெக்டை மட்டும் கொடுக்குறாரு. மனு சாஸ்திரம் எல்லா விஷயங்களை பற்றியும் பேசும். அதில் மனிதன் எப்படி வாழணுங்கிறத மனு சாஸ்திரம் பேசும், எல்லா துறையை பற்றியும் பேசும். அதில் அரசனுக்குரிய விஷயங்களை மட்டும் எடுத்து இவர் சாணக்கிய பண்டிதர் வந்து அர்த்த சாஸ்திரம்னு கொடுக்குறாரு. இப்போ அர்த்த சாஸ்திரத்தில் இப்போ எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, சாமபேத தண்டம். இந்த மூன்று விஷயங்களை வந்து அரசியலில் அரசன் பயன்படுத்தி, அல்லது அரசன் அரசியலில் மட்டும் கிடையாது, சாதாரண மனிதன் கூட இந்த மூன்று விஷயங்களை பயன்படுத்தி நம்ம தனக்கு வரக்கூடிய எதிர்ப்புகளை, பிரச்சனைகளை அல்லது சமூக தொடர்புகளை சரி பண்ணி கொள்ளலாம். ஆனால் அந்த மூன்று விஷயங்கள் தான் அதில் இருக்கான்னா, எல்லாருமே வந்து சாமபேத தண்டம்னு சொல்லிட்டு இந்த அர்த்தங்கிற விஷயத்தை விட்டுறாங்க. அர்த்த சாமபேத தண்டம் நான்கு விதமாக வரும். அது அர்த்தம்னா பொருள் சார்ந்த விஷயம், சாமன்னா சமாதானம், பேதனா பேதனம் பிரிவினையை உருவாக்குதல், அடுத்து வந்து தண்டம்னு சொன்னால் தண்டனை, அப்பன்ஸ், அதாவது தண்டனைன்னு சொல்லலாம், அப்பன்ஸ் தாக்குதல் அல்லது வந்து அடக்குமுறை, இது மூலமாக வந்து அது மூலமான விஷயங்களை பயன்படுத்தி நம்ம வெற்றி பெறுறது. இப்போ இதில் எப்படின்னு சொன்னால், சாணக்கிய பண்டிதர் நான்கு விதமாக வகுத்து கொடுக்குறாரு. அதாவது வந்து ஒரு அண்டை நாடை வச்சு பேசுவோம். இது வந்து தனி மனிதனுக்கும் வரும், ஒரு நாட்டோடையும் நம்ம கம்பேர் பண்ணி பேசலாம்.
இப்போ ஒரு நம்ம நாட்டுக்கு உதாரணத்துக்கு பாகிஸ்தானுக்கு பக்கத்தில், இப்போ பாகிஸ்தானுக்கு நம்ம எப்படி ஃபர்ஸ்ட் முதல்ல என்ன மாதிரியான ஒரு நாடுன்னா அங்கே பல கஷ்டங்கள், பல மக்களுக்கான உபாதைகள் எல்லாம் இருக்கும். அது மாதிரி பொருள் உதவியாக இருக்கலாம். இல்லை பணக்கார நாடாக இருந்தால் நம்ம கூட வந்து இந்த தடுப்பூசி எல்லாம், தடுப்பூசி சம்பந்தமான விஷயங்கள் கொரோனா காலத்தில் வந்து அமெரிக்காவுக்கெல்லாம் கொடுத்து உதவணும். அது மாதிரி பெரிய வசதியான நாடுன்னா கூட ஏதாவது ஒரு பற்றாக்குறை இருக்கும். அது மாதிரி வந்து அதாவது பொருள் சார்ந்த உதவிகளை செய்து அந்த நாட்டோடு நட்பாக இருப்பது, அந்த நாட்டை சரி செய்து கொள்வது, நம்மளோட வந்து இணக்கமாக கொண்டு வர பார்ப்பது. இப்போ பொருள் சார்ந்த பாகிஸ்தானை கம்பேர் பண்ணி பேசுவோம். இப்போ பாகிஸ்தானுக்கு ஒரு ஆபத்து காலங்கள்லையோ அல்லது வந்து பஞ்சமான காலங்கள்லையோ பொருள் உதவி பண்ணுறோம். பொருள் உதவி பண்ணி அந்த நாட்டோட இணக்கமாக போக பார்க்குறோம். இல்லை பொருள் உதவி வந்து பாகிஸ்தான் ஏற்றுக்கிட்டு இருந்தாலும் அதுக்கும் பிறகும் பாகிஸ்தான் வந்து நம்மளோட எதிர்ப்பு தான் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க சமாதானம், அதாவது சமாதான பேச்சுவார்த்தைகள், சமாதானம் மூலமாக அவர்களோட இணக்கமான ஒரு சமாதான முறையை கடைபிடிப்பது, சமாதானத்துக்கான அனைத்து விதமான முயற்சிகளை மேற்கொள்வது. இப்போ சமாதானத்துக்கு அவங்க ஒத்து வரல அப்படின்னு சொன்னால் அடுத்து பேதனம், அதாவது பேத அப்படின்னு சொன்னோம்ல, அர்த்த சாம பேத, இதில் மூணாவது முறையாக பேதனத்தை உண்டாக்குதல், அங்கே பிரிவினையை உண்டாக்குதல், அந்த நாட்டுக்குள்ள பிரிவினையை உண்டாக்கி குழப்பத்தை உண்டாக்குறது. உண்டாக்குனா அவங்களே அவங்க சரி செஞ்சுக்கிற முடியாத காரணத்தினால அவங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனைக்கே வந்து சரி செய்யக்கூடிய நேரமே இருக்காது அவங்களுக்கு. அதனால நம்ம மேல கவனம் செலுத்தி நம்மளுக்கு எதிர்ப்பு கொண்டாட முடியாது அப்படிங்கிறது ஒரு முறை. இப்போ பேதனத்தை உண்டாக்குது, பிரிவினையை உண்டாக்குது. சரி, பிரிவினைக்கு அவங்க வந்து அடங்கலை, அதுக்கு மேலேயும் நம்மள்ட்ட வந்து பிரச்சனை பண்றாங்க, இல்லை நமக்கு இடைஞ்சல் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு தண்டம், தண்டம்னா தண்டனை, அதாவது வந்து இப்போ இப்போதைய இது வந்து இராணுவ நடவடிக்கை, இது மாதிரியான விஷயங்களை கொடுப்பது, பெரிய அளவில் பொருளாதார தடைகளை விதிப்பது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் தண்டம்னு சொல்லப்படுது. இதுதான் அர்த்த சாம பேத தண்டம். இந்த நான்கு முறைகளையும் ஒரு அரசாங்கம் கடைபிடிக்கலாம். அரசாங்கம் மட்டும் கிடையாது, ஒரு தனி மனிதன் கூட பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட இந்த முறையை கடைபிடிக்கலாம். சமாதானமாக போகலாம், அப்படி இல்லைன்னா அவங்களுக்குள்ள பிரிவினை குடும்பத்துக்குள்ள உண்டாக்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அவங்களுக்கு வந்து வேற ஏதாவது விஷயங்கள், அதாவது பொருள் உதவி செய்யலாம். அப்புறம் இல்லை இதுக்கும் சரியா இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க கடுமையான ஒரு நடவடிக்கை எடுத்து அவங்கள அடக்கலாம். இது மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே வந்து எப்படி சொல்லப்படுதுன்னா, இந்த அர்த்த சாம பேத தண்டம் இந்த முறையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா கடைபிடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து தர்மம் தெரிஞ்சிருக்கணும். அதாவது தர்மம் தெரிஞ்சவங்களுக்கு தான் அந்த போதனை. அர்த்த சாஸ்திரங்கிறது சும்மா ரோட்ல போறவங்களுக்கு யாரோ வந்து கடவுளை பத்தியே சிந்திக்காதவங்களுக்கானது கிடையாது. அவங்களுக்கு அர்த்த சாஸ்திரத்தை பத்தி புரியாது, சும்மா அவங்க மேலோட்டமா பார்த்துட்டு உளறிட்டு போயிடுவாங்க. அர்த்த சாஸ்திரங்கிறது கடவுள் நம்பிக்கையோட ஆத்ம ஞானம் பெறுவதற்காக. இந்த முறையெல்லாம் ஏன் பயன்படுத்துறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு ஆத்ம ஞானம் பெறுவதற்கான வழிமுறையை பின்பற்றி கொண்டிருக்கும் பொழுது நாட்டு மக்களை அந்த வழிக்கு தான் அரசன் கொண்டு போகணும். அது மாதிரி அந்த அரசனும் ஆத்ம ஞானம் பெறக்கூடிய நபராக இருக்கணும். அது மாதிரி அந்த ஆத்ம ஞானம் கடைசி குறிக்கோள் வந்து ஆத்ம ஞானமா இருக்கணும். அப்போ வரக்கூடிய இடைஞ்சல், அந்த அதாவது வாழ்க்கையும் நடத்திக்கிட்டு ஆத்ம ஞானத்தையும் முக்தி நிலையும் அடையக்கூடிய வழியில வரக்கூடிய இடைஞ்சல்கள்ல இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தன் தேசத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தான் அந்த அர்த்த சாஸ்திர முறையை தவிர சும்மா ஏதோ வந்து நமக்கு பிடிக்காத நபர்களை அழிக்கிறதுக்காகவும் சும்மா வீணான குழப்பங்களை ஏற்படுத்துவதாகவும் வீண் தொந்தரவு கொடுப்பதற்காகவும் இந்த முறையை சாணக்கிய பண்டிதர் போதிக்கவில்லை. இதுதான் வந்து அர்த்த சாஸ்திரத்துடைய உண்மையான தாத்பரியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்த்த சாஸ்திரத்துக்கு தயவு செஞ்சு விளக்கம் தெரியாமல் அவங்க வந்து உண்மையான புரிதல் இல்லாமல் அர்த்த சாஸ்திரத்துக்கு விளக்கம் கொடுப்பவர்கள் வந்து அவர்களுடைய விளக்கத்தை மீண்டும் மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா நிறைய டிவிலெல்லாம் பார்க்குறோம், அர்த்த சாஸ்திரத்தை அர்த்தத்தையே விட்டுறாங்க. சாமபேத தண்டம் இது மூணை பற்றி தான் பேசுகிறாங்க. ஏதோ வந்து தகிடுத்துப்பம் பண்ணுறது மாதிரி இது வந்து ஒரு பேடான வழிமுறை மாதிரி வந்து சித்தரிக்கிறாங்க. அதுக்காக தான் நமக்கு புரிஞ்ச வழியில் நம்மளுடைய புலமை என்னமோ அதுக்கு அந்த சிந்தனை கெட்டியதை வந்து நம்ம சொல்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில்.